வணக்கம். நான் self connection coach Divya Guru Prasad. So ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எல்லாருக்குமே ஒரு நல்ல ஆண்டா அமையணும்னு நான் வந்து மனதார இந்த பிரபஞ்ச பேராற்றல் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ இந்த புத்தாண்டு எல்லாருக்குமே அவங்கவங்களுடைய வாழ்க்கையில நினைச்ச அவங்களுடைய கோல்ஸ் மேனிஃபெஸ்ட் பண்ண நினைச்சது பண்ணிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே நல்ல விதமா கைகூடி வரணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட நான் வந்து இந்த ஆண்டை தொடங்கணும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்களுக்காக, நம்ம மக்களுக்காக பிர-, பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அஹ், நம்ம நினைச்சது எல்லாமே கரெக்டா கைகூடி வருதா? இந்த கேள்விக்கு முன்னாடி சில பேர் வந்து என்கிட்ட என்ன கேக்குறாங்க அப்படின்னா, நான் வந்து உறவுல இந்தந்த மாதிரி பிரச்சனைகள் எதிர் எதிர்கொள்றேன், இவங்க வந்து என் பேச்சு கேட்கல, அவங்க வந்து என்னை மதிக்கல, என்கிட்ட அவங்க மரியாதையா நடந்துக்கல. உங்க எல்லாருக்கும் நான் கேக்குற ஒரே ஒரு கேள்வி, நீங்க உங்களை வந்து கரெக்டா மதிக்கிறீங்களா? நீங்க சொல்ற பேச்சு நீங்க கரெக்டா கேக்குறீங்களா? இன்னைக்கு இதை நான் பண்ணவே கூடாது அப்படின்னு நினைச்சா பண்ணாம இருக்கோமா? இதை பத்தி நம்ம நினைக்க கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு நம்ம ஒரு முடிவெடுத்து அதை வந்து கடைபிடிக்கிறோமா? நம்ம நம்ம கரெக்டா ட்ரீட் பண்றோமா? இந்த கேள்வி நீங்க கரெக்ட் உங்ககிட்டயே நீங்க கேட்டுக்கோங்க. இந்த கேள்விக்கான விடை நீங்க வந்து கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல கண்டுபிடிக்க முடியலனாலும் சொல்லுங்க. நம்ம இதை பத்தி தொடர்ந்து நிறைய வீடியோஸ் பேசுவோம், நிறைய விஷயங்கள் இதை பத்தி வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ எல்லாருக்கும் இனிய ஒரு இந்த தருணத்துல மீண்டும் ஒரு முறை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.